பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எழிலகத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து விரிவான தகவலோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரங்கபாண்டி. வணக்கம் ரங்கபாண்டி, வருவாய்த்துறை அலுவலர்களுடைய இந்த காத்திருப்பு போராட்டத்தில் என்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்படுது?
சென்னையில் கூடிய எழிலகத்தில் தற்பொழுது தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வருவாய் மற்றும் பேரிடர் துறையில் காலியாக இருக்கக்கூடிய பணிகளை உடனடியாக நிரப்ப வேண்டும், அலுவலக உதவியாளர் பணியை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட தலைநகர்களில் வருவாய்த்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தற்போது சென்னை எழிலகத்தில் தலைமை வருவாய்த்துறையின் தலைமையிடமாக இருக்கக்கூடிய அலுவலகத்தில் வருவாய்த்துறையினர் தற்பொழுது தொடர் போராட்டத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். பத்து நாட்களாக இந்த போராட்டம் நடைபெறக்கூடிய நிலையில் சென்னை அதாவது சென்னையினுடைய வருவாய்த்துறை அலுவலகத்தினுடைய தலைமையகத்தில் இந்த எழிலக வளாகத்திற்கு எழிலகம் வளாகத்தில் அமைந்திருக்கிறது. அந்த அலுவலகத்தினுடைய வளாகத்தில் தற்பொழுது இங்கே வருவாய்த்துறை அலுவலக சங்கத்தினர் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுடைய பத்தம்ச கோரிக்கை குறித்து தொடர்ந்து அரசுக்கு முறையிட்டும் கூட இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. தற்பொழுது இந்த சங்கத்துடைய மாநில தலைவர் முருகையன் நம்மிடம் இருக்க, அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். உங்களோட கோரிக்கை என்ன? தொடர்ந்து அரசுக்கு பத்தாவது நாளாக கோரிக்கை வச்சு இந்த போராட்டத்தை ஈடுபட்டிருக்கீங்க. அரசு உங்களோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா? இதுவரை இந்த தீர்வு எட்டப்படவில்லையா?
வருவாய்த்துறை அலுவலர்களின் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று பத்தாவது நாளாக தொடர் வேலைநிறுத்தம் என்பது நடைபெற்று வருகிறது. இன்று அனைத்து மாவட்டங்களிலும் வருவாய்த்துறை அலுவலர்கள் வட்டாட்சியர் முதல் அலுவலக உதவியாளர் வரை ஒட்டுமொத்தமாக தங்களது பணிகளை புறக்கணிப்பு செய்து மாவட்ட தலைநகரிலே காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதே வேளையிலே சென்னையிலே சேப்பாக்கத்திலே வருவாய் நிர்வாக ஆணையர் அலுவலகத்தில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் முப்பத்தெட்டு மாவட்டத்திலிருந்து வருகை தந்து எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் காத்திருப்பு போராட்டம் இரவு பகலாக எங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ச்சியான ஒரு காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் கோரிக்கைகள் முக்கியமான கோரிக்கை இரண்டாயிரத்தி பதினாறிலே சென்ற ஆட்சியிலே சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டும் கூட கடந்த எட்டு ஆண்டுகளாக அந்த விதி திருத்தம் மேற்கொள்ள அதீத காலதாமதம் செய்யப்படுகிறது. அதே போல கடந்த இரண்டு முதலமைச்சர் அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அலுவலக உதவியாளர் காலியிடம் நிரப்புதல் இரண்டு முதல்வர் ஒப்புதல் அளித்தும் கூட கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த கோப்பு வேண்டுமென்றே காலதாமதம் செய்யப்படுகிறது. அதே போல வருவாய்த்துறையிலே ஒரு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது. இதனை இந்த அரசு பரிசீலனை கூட செய்யாமல் இருக்கிறது. முதலமைச்சர் அறிவிக்கின்ற பல்வேறு சிறப்பு திட்டங்களை, நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்களை, பேரிடர் மேலாண்மை பணிகளை, சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளும் துறை வருவாய்த்துறை. ஆனால் இந்த துறையிற்கு இருக்கக்கூடிய அலுவலருக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை காலநீராக இருக்கிறது. இதனை இந்த போராட்டத்தின் வாயிலாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தமிழக அரசு நிச்சயமாக பரிசீலனை செய்ய வேண்டும், அதற்கான குழுவினை அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நாடாளுமன்ற தேர்தல் வந்து நெருங்கிட்டு வரப்போகுது. பொதுவாக தேர்தலில் வந்து வருவாய்த்துறையுடைய பங்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்துட்டு உங்களுடைய போராட்டம் மக்களுக்கும் சரி, இந்த தேர்தல் பணிக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த நிலையில வந்து அரசு உங்களோட இதுவரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்திருக்கீங்களா? ஏதாவது முடிவு கூறி சொல்லியிருக்காங்களா?
இந்த முறை தமிழக அரசிடமிருந்து ஒரு ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை என்பது நடைபெறவில்லை. நீங்க சொல்ற மாதிரி கண்டிப்பா நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கு, பொதுமக்களுக்கான சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. எங்களுடைய வேண்டுகோளும் கூட இந்த அரசு எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி நிச்சயமாக இந்த போராட்டத்தை விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கான பேச்சுவார்த்தை நாம் தயாராக இருக்கிறோம்.
ஒருவேளை அரசு உங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தலைன்னா உங்களோட போராட்டம் அடுத்த கட்டம் என்ன மாதிரி போராட்டமா இருக்கப்படும்? தொடர்ந்து போராட்டம் நடத்த வாய்ப்பு இருக்குங்களா?
அவ்வாறாக இருக்கும் பட்சத்தில் எங்களுடைய காலவரையற்ற போராட்டம் தொடர்வது இந்த தலைநகரில் அந்த காத்திருப்பு போராட்டத்தை எத்தனை நாட்கள் ஆனாலும் தொடர உள்ளோம். அதே போல நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை முழுமையாக இன்றைக்கு கூட தமிழகம் முழுமையும் பயிற்சி நடைபெற்று வருகிறது. இந்த பயிற்சியிலே வருவாய்த்துறை அலுவலர்கள் எவரும் பங்கு கொள்ளவில்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பு என்பதே இறுதிக்கட்ட போராட்ட அறிவிப்பு.
நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய சூழலில் முதன்மையாக நாட தேர்தல் காலத்தில் முதன்மையாக பணியாற்றக்கூடிய வருவாய்த்துறையினர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அரசு உடனடியாக தலையிட்டு தங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் என்பது இவருடைய கோரிக்கையாக இருக்கிறது.
வருவாய்த்துறை அலுவலர்களுடைய போராட்டம் குறித்து நேரலையில் இணைந்தமைக்கு நன்றி ரங்கபாண்டி.